வயல்களுக்கு நடுவே நம் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான் அருள் புரியக்கூடிய ஓர் பிரசித்தி பெற்ற தலத்திற்கு வாங்க பயணிக்கலாம். குமார வயலூர் பலரது வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு உன்னத தலம். திருவண்ணாமலையில் அருணகிரிநாதரை கம்பத்து இளையவராக தடுத்தாட்கொண்ட முருகப்பெருமான் முதலில் வயலூருக்குத்தான் வரச் சொல்லி உத்தரவிட்டார். உலகம் முழுவதும் சென்று முருகனின் பெருமைகளையும் தமிழின் இனிமையையும் பரவச் செய்த கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் மனதிற்கு மிகவும் நெருக்கமானவர்தான் வயலூர் முருகப்பெருமான். முதலில் காவல் தெய்வமாக வீற்றிருக்கும் தேரடி கருப்பண்ண சுவாமியையும் முருகனே அவன் வேலால் உருவாக்கிய இத்தல தீர்த்தமான சக்தி தீர்த்தத்தையும் தரிசித்துவிட்டு வாங்க ஆலயத்திற்குள் செல்வோம். ஆலயத்திற்குள் உள்ளே நுழைந்தவுடன் ஸ்தல விருட்சமான வன்னி மரம் நம் இடப்புறம் அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்தில் மேன்கூரைகளில் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் மிகவும் வண்ணமயமாகவும் தத்ரூபமாகவும் இருப்பது சிறப்பு. இத்தலம் திருமண தோஷங்கள் போக்கும் தலம் என்கிறார்கள். ஆதலால் திருக்கல்யாண கோலங்கள் இந்த மேல்கூரையில் ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கிறது. பொதுவாக சில ஆலயங்களில் இருப்பது போல சிவன் பார்வதி திருமண கோலம் வரையப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கு கூடுதலாக விநாயகர் சித்தி புத்தி திருமண காட்சி இருப்பது என்னை வெகுவாக கவர்ந்தது. அலங்காரங்களுக்கு இடையில் என்னால் முடிந்தவரை படம் பிடித்து உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நீங்கள் நேரில் செல்லும் பொழுது இதை மறக்காமல் பார்த்து ரசித்து வாருங்கள். முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் ஆதியில் சிவனுக்குரிய ஸ்தலமாகவே இருந்தது. நாளடைவில் முருகனின் கருணையின் காரணமாக அவனே பிரதானமான கடவுளாக மாறிவிட்டான். அதே போல்தான் வயலூர் ஆலயமும் ஆதிநாதன் சமேத ஆதிநாயகி ஆலயமாக இருந்தது. இப்பொழுது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலாகவே மாறிவிட்டது. முருகப்பெருமான் இங்கு வள்ளி தெய்வானையோடு அருள் புரிகிறான். வயலூரன், ஆதிகுமரன், வன்னித்தலகுமாரன், முத்துக்குமார சுவாமி என்றும் இவரை அழைக்கிறார்கள். ஆதியும் அந்தமும் இல்லாதவனாக இருக்கும் இறைவன் இங்கு ஆதிநாதர் என்ற திருநாமத்தோடு அருள்கிறார். விடங்கப் பெருமான், திருமகாதேவர், திருக்கற்றளிப் பெருமான் என்றும் இவரை அழைக்கிறார்கள். உண்மையான பக்தியோடு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளை அள்ளிக் கொடுப்பதால் மரப்பிலிநாதர் என்றும், அக்னி பகவான் வழிபட்டதால் அக்னீஸ்வரர் என்றும் பல நாமங்களை தாங்கியவர்தான் இத்தல சிவபெருமான். அன்னையோ ஆதி நாயகியாக அழகே உருவாய் நமக்கு காட்சி தருகிறார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று அண்ணன் விநாயகப் பெருமான் கற்றுக் கொடுத்ததை மறவாமல் இங்குள்ள முருகன் தந்தையின் சந்நிதிக்கு பின்னிருந்து அவர்களுக்கு பூஜைகள் செய்வதாக ஐதீகம். முருகன் பெரும்பாலும் தனித்து இருந்துதான் சிவனை பூஜிப்பார். ஆனால் இங்கோ தம்பதி சமேதராக வணங்குவதால் கூடுதல் சிறப்புடைய ஸ்தலமாகவே கூறப்படுகிறது. கந்த சஷ்டியின் போது முருகன் தெய்வானைக்கும் பங்குனி உத்தர திருவிழாவில் முருகன் வள்ளி திருக்கல்யாணமும் இங்கு நடைபெறுகிறது. வள்ளி திருமணத்தின் போது முருகனுக்கோ வேடன், கிழவன் போன்ற அலங்காரம் செய்தும் யானையால் வள்ளி விரட்டப்படுவது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுமாம் இந்த ஆலயத்தில். இத்தல முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டாலே பல அற்புதங்களை செய்துவிடக்கூடியவன். வயலூர் முருகன் வளம் தழைக்கச் செய்வான் என்று அவரின் புகழை மேடைகளில் முழங்கியவர் வாரியார் சுவாமிகள். முருகனின் சன்னதியை சுற்றி வரக்கூடிய பாதையில் நவவீரர்களின் ஓவியம் கண்களை கவரும் வண்ணம் இருக்கிறது. இத்தலத்தில் குழந்தைகளுக்காக பல நேர்த்திக்கடன் செய்யப்படுகின்றன. அதில் மிகவும் முக்கியமானது தத்து திருப்புதல். அதாவது குழந்தைக்கு தொடர்ச்சியாக ஏதேனும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தால் முருகனிடமே குழந்தையை தத்து கொடுத்துவிட்டு பின்பு குறிப்பிட்ட காலத்தில் மீண்டும் அவனிடம் இருந்து குழந்தையை திருப்பி பெற்றுக்கொள்ளும் சம்பிரதாயம் இந்த ஆலயத்தில் உண்டு. இப்படி செய்யும் போது நம் பிள்ளையை தன் பிள்ளையாக பாவித்து முருகப்பெருமான் துணை நிற்பான் என்பது ஒரு ஐதீகம். பொதுவாக நவகிரகங்கள் ஒவ்வொரு திசை நோக்கி இருப்பார்கள். ஆனால் வயலூர் ஆலயத்தில் மத்தியில் சூரிய பகவான் தன் இரு மனைவியான சாயாதேவியுடனும் சந்தியா தேவியுடனும் இருக்கிறார். மற்ற அனைத்து கிரகங்களும் சூரியனை வணங்கியவாறு இருப்பது மிகவும் வித்தியாசமான அமைப்பு. சோழர் காலத்து பழமையான ஆலயம் இப்பொழுது புது பொலிவோடு கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. எனவே மண்டலாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தருணம் இது. வாய்ப்பு இருக்குமானால் நேரில் சென்று வயலூர் முருகனை தரிசனம் செய்து அவன் அழகை கண்டு ரசித்து வாருங்கள். தன்னா தன தன தன்னா தன தன தன்னா தன தன தந்த தான. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணா மிர்த்த பதம் தந்த கோவே, கல்லால் மனத்துடன் இல்லா மனத்துவ கண்ணாடியில் இடம் கண்ட வேலா, மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளீர் கொழும் தங்கரூபன், மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. அதாவது என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும், என் திறத்தால் நான் இறப்பதற்கும், என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும், என் கண்கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும், என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும், மாதர் வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும், வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும், இது போதும் என சலிப்புடன் நான் சலிப்பு அடைவதற்கும், வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும், பல நினைவுகளை நான் இங்கு நினைப்பதற்கும், இன்ப துன்பங்களை நான் தாங்கிக் கொள்வதற்கும் இங்கு நான் யார்? எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு? என் நெஞ்சக்கல்லில் இருந்து நார் உரிப்பது போல கசியச் செய்த அரசே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளச் செய்த அரசனே, உன்னை கற்றறியார் மனதில் தங்காத மனத்தோனே, கண்ணாடி போல் தெளிவான தடாகத்தை வேலால் கண்டவனே, அரசனாக விளங்கிய தக்ஷ பிரஜாபதியை முன்னொரு நாள் அவனின் கிரீடம் அணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த பொன் போன்ற மேனியுடைய சிவபெருமானுக்கு குருராஜனே, குரத்தி வள்ளியின் தலைவனே, வயலூரின் அரசனே, பிரம்மன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே என்று தல இறைவனின் மகிமைகளை பற்றியும் இத்தலத்தின் புண்ணிய தீர்த்தம் பற்றியும் அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடி மகிழ்ந்துள்ளார். அப்பேற்பட்ட தலத்தை நாமும் கண்டு வணங்கி அருள் பெற்று மகிழ்ந்திருப்போம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.